அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க மிதுன ராசி அன்பர்களே மார்கழி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் அதாவது கடன் நோய் எதிர்ப்பு பகை என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் உங்க ராசிநாதன் உட்கார்ந்துருக்கார் அதாவது இன்னும் சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்கணும்னா நீங்க போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம் அப்போது கடன் என்கின்ற விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்க போறீங்க இந்த மாதம் அர்த்தம் அதாவது ஒன்று கடனை பற்றிய பேச்சுக்கள் கடனை வாங்குறது அல்லது கடனை அடைப்பது ஸோ அந்த கடன்ங்கிற அந்த அந்த தன்மை அந்த பேச்சு இல்லாமல் இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் ஓடாது அப்போ ஏதாவது ஒன்று செய்வீர்கள் ரெண்டாவது நல்ல விஷயம் ஹெல்த்து அப்போ உங்களுடைய ஹெல்த்துக்கு அக்கறை எடுப்பீங்க கண்டிப்பாக அக்கறை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மார்கழி மாதம் அப்ப நீங்க போய் ஆறாம் இடத்துல இருக்கீங்களா அப்ப அந்த அந்த ஹெல்த்ல இருக்கக்கூடிய குறைகளை கலைவீர்கள் சரியாகுமா கண்டிப்பாக சரியாகும் ஏன்னா குரு பார்க்குறார் குரு ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியை பார்த்து குரு பகவானும் அங்க பார்க்கிறார் அப்போ என்னாகும் சரியாகும் குருங்கிறது உங்களுக்கு பாரகாதிபதியாக இருந்தாலும் இப்ப வக்ரமாக இருந்து பார்க்குறார் அப்ப நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது நாள்பட்ட வியாதிகள் இருந்தா கூட அதை சரி செய்யக்கூடிய அமைப்பு ரொம்ப நாளா எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய அமைப்பு பிரச்சனை வேண்டாம் சுமூகம் ஒன்று நீங்க விளையிறீங்களா அவங்க விலகுவாங்க ஏதோ ஒன்று சோ இந்த மாதிரி எதிர்ப்பு விஷயங்கள் பகை விஷயங்கள் இந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள் இதில் எல்லாமே ஒரு விடிவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்லது நடக்கக்கூடிய அதை எடுத்து செயல்படுத்தி வெற்றிகரமாக நடத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மார்கழி மாதம் மிதனத்துக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவார் அடுத்து பெரிய மனிதர்களின் துணை வந்து உங்களுக்கு கிடைக்கும் சப்போர்ட் கிடைக்கும் செயல்படுத்துவதற்கு முயற்சி எப்படி இருக்கும் சார் முயற்சியில் எந்த குறையும் இல்லை ஏன்னா முயற்சி நாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்போ அந்த சூரியன் முயற்சிநாதன் தன்னம்பிக்கைக்கு காரக கிரகம் உங்கள் ராசியை பார்க்குது அப்ப அரசாங்க உதவி கிடைக்கும் பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும் அப்போ இந்த சூரியனை போல இருக்கணுங்கிற எண்ணம் வந்து உங்க ஆழ்மனதில் தோன்றி கொண்டே இருக்கும் கௌரவமாக இருக்கணும் கௌரவத்துல எந்த குறைச்சல் வரக்கூடாது இந்த அமைப்புங்கிறது நிச்சயமாக மிதனத்துக்கு உண்டுன்னு சொல்லுவார் நான்காம் அதிபதி சுகத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து நான்குக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கு அப்போ வீடு வாங்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதனத்துக்கு கடன் கிடைக்கும் ஏன்னா நீங்க போய் யாரும் உட்காந்துருக்கீங்களா அப்ப ஆறாம் இடம் என்பது கடனை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா அந்த கடனை குறிக்கக்கூடிய செவ்வாய் வந்து நேர உங்க ராசியை பாக்குறாரா குரு பாக்குறாரா கடனை கொடுத்துரும் அப்ப கடன் வீடு வாங்குறதுக்கு இடம் வாங்குவதற்கு நிலம் வாங்குவதற்கு அல்லது எதையாவது பண்ணி ஒரு வாடகை வருமானம் வருவதற்கான வழிமுறை செய்வதற்கு இந்த எண்ண ஓட்டங்கள் எல்லாம் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தியே தீரும் சார் குழந்தை நலனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் குழந்தைகள் எப்படி இருக்க போறாங்க குழந்தைகளுடைய படிப்பு விஷயங்கள் எப்படி இருக்கும் சரி அப்படிலாம் கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும் அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பாக்குறாரு அப்ப குழந்தைகள் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறதுன்னு அர்த்தம் அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப குழந்தை நன்றாக இருக்க போகிறதுன்னு அர்த்தம் குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் குழந்தை படிப்பு நல்லா இருக்கும் ஒரு டீச்சர்ஸ் நல்லா படிக்கிறான் ஒரு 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 புத்துணர்ச்சி உங்களுக்கு குழந்தைகள் மேல ஒரு நல்ல நம்பிக்கை வரக்கூடிய இன்னார் குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தான் இந்த மாதம் இருக்க போகுது ஒரு சந்தோஷத்தரமான ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா குழந்தை காரக்கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ குழந்தை பாக்கியம் கிட்டும் குழந்தை பாக்கியத்துக்கு இந்த மார்கழி மாதம் மிதனராசி என்பர்களுக்கு எந்த தடையும் கொடுக்க போவது இல்லை என வக்ரமடைந்து பார்க்கிறார் இதுவரைக்கும் கிடைக்கல ஏன்னா ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் அங்கே சார் மிதனத்தில் இருந்தார் இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு சொல்லி ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதனத்துக்கு இப்போ வக்ர காலகட்டத்தில் வக்ரம் என்னென்ன உக்ரமாக செயல்படுவது வேகமாக விரைவாக தன்னுடைய இயல்பை மாற்றி செயல்படுவது ஸோ இதெல்லாம் சொல்லலாம் ஸோ நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை பெற்று தரக்கூடிய அம்சம் உண்டு அடுத்து ஒரு நல்ல விஷயம் ஏழாம் இடத்தை பார்க்கிறார் திருமணம் டக்கு டக்கு நாலு கிரகங்கள் இந்த மாதம் மார்கழி மாதத்துல ஏழாம் இடத்துல நான்கு கிரகங்கள் வந்து அமரப்போகிறது சுக்குரன் ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்துல நிறைய பேர் காதல் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் ஓகே பண்ணி வைக்கும் காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு திருமண வாய்ப்புகள் கை கூடி வரும் இந்த வருடம் அது குறிப்பாக சொல்ல போனால் மார்கழி தை அதாவது இந்த ஒரு மு முப்பது நாற்பது நாட்கள் நல்ல செய்தி கொடுக்கும் எனக்கு குரு வக்ரமாக ஒரு தொண்ணூற்றி ஏழு நாள் அங்கே இருக்க போறார் உங்க மிதனத்தில் ஸோ அந்த தொண்ணூற்றி ஏழு நாட்களில் நல்ல செய்தி திருமணம் சுப காரியங்கள் செய்வது அதாவது சமூகத்தில் ஏதாவது ஒரு நல்ல பெயரை கொடுத்து அதாவது ஒரு பெயர் எடுக்கிறது நல்ல பேர் எடுக்கிறது ஒரு புகழ் கௌரவம் கிடைப்பது மற்றவர்களால் ஒரு ஒரு போற்றுதல் செய்யக்கூடிய அடையா இவர்கிட்ட கொடுத்தா இது பக்காவா செஞ்சு முடிச்சிருப்பார் அப்படிங்கிற அந்த சூரியன் அங்க இருக்காரா அந்த அந்த குரு சூரியன் இணைவு இருக்கான் பெரிய மனிதர்களின் தொடர்புகளை உருவாக்கும் பெரிய பதவிகளும் தேடி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு கூட்டு இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீர்ப்பீர்கள் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் அங்கே ராகு இருக்கார் அப்ப நேரம் என்ன பண்ணோம் ராகன்னா வெளிநாடு வெளிமாநிலம் அந்நிய தேசம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ராகன்னாலே சென்ட்ரல் கவர்மெண்ட் சூரியன் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் நட்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு இந்த நிதனத்துக்கு யாரெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகணும் அதுக்குரிய எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இந்த டைமை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கறதான் சொல்றேன் அப்ப வேலைக்காக அதர் ஸ்டேட்டுக்கு போவது வேற ஸ்டேட்டு இடம் மாறி செல்வது வெளிநாட்டுக்கு செல்வது சிறு தூர பிரயாணங்கள் இருந்து தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறை வெளிநாட்டு தொடர்புகளை கொடுப்பது வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவது கண்டிப்பாக இந்த மாதம் நீங்க எடுத்து பாருங்க ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி வெளிநாட்டு நண்பர்கள் அல்லது அந்நிய மதம் உங்க வேற மதத்தினர் சார்ந்த இனத்தை சார்ந்தவர்களோட ஒரு கனெக்டிவிட்டிங்கிறது நிச்சயமாக இந்த மிதனத்துக்கு ஏற்படுத்தியே தீரும் அதுல வித மாற்று கருத்தும் கிடையாது இந்த மார்கழி மாதம் ஏற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மிதனத்துக்கு அமையும் நல்ல தெய்வ வழிபாடு புதன்கிழமை அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை சென்று வழிபடுவதும் குல தெய்வத்தை அதாவது ஒன்று நாளில் பெருமாளை சென்று வழிபடுங்க இல்லது மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் குல தெய்வத்தை சென்று வழிபடுவதும் அல்லது புதனுடைய அம்சம் உங்கள் ராசிநாதன் புதன் அம்சமாக இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை சென்று புதன்கிழமையில் வழிபடுவது நிச்சயமாக இந்த மிதனத்துக்கு நல்லதை ஏற்படுத்தும் அதாவது இந்த மனசுல நிறைய பேர் கஷ்டங்கள் ஏதாவது ஒன்று குழப்பங்கள் கஷ்டமா இருக்கு மனசு நல்லா இல்லை எல்லாமே நல்லா இருக்கு மனசு சரியில்லை ஏதோ ஒன்று சொல்லி புலம்பிகிட்டு இருப்பீங்கள அந்த புலம்புலிருந்து நிச்சயமாக விடுதலை கொடுக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி